விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பல ஆண்டுகளாக தமிழக மக்கள் ரத்தமும் வேர்வையும் சிந்தி சம்பாதித்த பணத்தை நாம் தமிழக அரசுக்கு வரியாக செலுத்துறோம். அந்த வரியை உறிஞ்சும் அட்டைப்பூச்சிகளாக பல ஆண்டுகளாக இரண்டு அமைச்சர்கள் திமுகவில் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுடைய பணத்தையே உறிஞ்சக்கூடியது திமுக என்ற ஒட்டுண்ணி. அந்த ஒட்டுண்ணியிடமிருந்து ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய அட்டைப்பூச்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் இரண்டு அமைச்சர்கள். ஒன்னு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த ஏவா வேலு, இன்னொன்று வேலூர் மாவட்டத்தை சார்ந்த துரைமுருகன். பல ஆண்டுகளாக திமுகவில் அதிகார இடத்துல இருக்கிறாங்க. அவர்களுடைய வாரிசுகளையும் அதிகாரமிக்க இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர்கள் இருவரும் தெரிவித்த கருத்துக்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அந்த மக்கள் விரோத கருத்துக்கள் எந்த அளவிற்கு மக்கள் நலன்ல அலட்சியமா இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு அப்படி என்பதை மிக தெள்ள தெளிவாக அது வந்து வெளிப்படுது. முதல்ல ஏவா வேலுக்கு வந்துடுறேன். இந்த ஏவா வேலு பதினாறு கோடி ரூபாயில பாலம் கட்டினார். பதினாறு கோடி ரூபாயில பாலம் கட்டி மூணே மாசத்துல அந்த பாலம் தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு. இதுல என்ன கூத்துனாக்க, அதே ஆத்துல அந்த கிராம மக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு சிறிய ஆலயம் ஆத்துக்கு நடுவுல இருக்கு. அந்த ஆலயம் கம்பீரமா நிக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட ஒரு சுடுகாட்டுல கட்டப்பட்ட தகன மேடை, அதுவும் அந்த ஆறை ஒட்டி தான் இருக்கு. அந்த அந்த தகன மேடையும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டும் கூட அந்த தகன மேடை கூட இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குது. பணத்தை எரிக்கிற அந்த தகன மேடை ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆனா அந்த பதினாறு கோடி ரூபாயில கட்டின பாலம் மூணே மாசத்துல ஆத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு. இதுக்கு ஏவா வேலு கிட்ட கேட்கும் போது ஏவா வேலு ஒரு அற்புதமான விளக்கம் ஒண்ணு சொல்றாரு. நாங்க வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கனஅடி நீர் தான் இந்த பாலம் வழியா போகணும்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி நீர் போகணும்னு தெரியல. நாங்கள் இந்த கட்டண பாலம் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் கொள்ளளவு கனஅடி நீர் தான் இதுக்குள்ள தாண்டி போகும் அப்படின்னு சொல்றாரு. இதை நாம ஏற்கனவே கேட்டிருந்தோம். அப்ப அந்த ஆற்றுல நீங்க ஆய்வு பண்ணலையா, எவ்வளவு கன அடி நீர் அதிகபட்சமா வெளியேறும் அப்படின்றத நீங்க ஆய்வு பண்ணாம தான் அந்த பாலத்தை கட்டினீங்களா அப்படின்னு நாமளும் கேள்வி எழுப்பியிருந்தோம். அதற்கு ஏவா வேலு அவர்கள் மிக அற்புதமான பதில்கள்லாம் வளைச்சு வளைச்சு சொன்னாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கன்னியாகுமரியில போய் பேட்டி கொடுத்திருக்காரு. கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையில கண்ணாடி பாலம் அமைக்கிறாங்க. எப்பா சாமி ஏவா வேலு கையெடுத்து கும்பிடுறோம், தயவு செஞ்சு பாலத்தை பத்தி மட்டும் இனிமே நீ பேசாத, பாலம் மட்டும் நீ கட்டவே கட்டாத. அந்த கண்ணாடி பாலம் கட்டப்படுது. அந்த கண்ணாடி பாலத்துக்கிட்ட போய் நின்று பேசுறாரு. என்ன பேசுறாருனாக்க, இந்த பாலம் வந்து ரொம்ப வலுவா நாங்க சர்வதேச தரத்துல கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த பகுதியில நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சிருக்கு. ஆனா இந்த பாலம் நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல அடிச்சாலும் ஒண்ணும் ஆகாது அப்படின்ற அளவுக்கு நாங்க ஸ்ட்ராங்கா கட்டிக்கிட்டு வரோம். இப்போ இந்த தகவல் எப்படி எடுத்தீங்க? ஏன் இப்போ நூத்தி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் காத்து அடிச்சிருக்கு இந்த கன்னியாகுமரி கடல் பகுதியில. அதனால நாங்க நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேக காத்த கூட தாங்குற அளவுக்கு பாலத்தை வடிவமைச்சிருக்கோம்னு பேசுறீங்கல்ல, இந்த தரவுகள் எப்படி எடுத்தீங்க? இந்த ஆய்வுகள் யாரு பண்ணாங்க?
அப்போ அலை வந்து எவ்வளவு உயரம் வரும்னு கால்குலேட் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி உயரத்துல நாங்க கட்டி இருக்கிறோம் அப்படின்னு ஏவா வேலு சொல்றாரு. அந்த கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் சிலைக்கும் இடையேயான பாலத்தை. அப்ப அந்த ஆய்வு எப்படி பண்ணீங்க? அந்த ஆய்வை இந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய பாலத்துல ஏன் பண்ணல? இன்னைக்கு இவ்வளவு விவரமா பேசுறீங்கல்ல, நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் காத்து வேகத்துல அடிச்சாலும் பாலம் ஒன்றும் ஆகாது, அந்த வகையில வடிவமைச்சிருக்குன்னு. அப்ப அந்த ஆய்வை தென்பெண்ணை ஆற்றுல ஏங்க நீங்க வந்து மேற்கொள்ளல? தென்பெண்ணை ஆற்றுல மேற் ஏற்கனவே இதற்கு முன்னாடியே ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வெள்ளம் வந்திருக்கிறது, இதே அளவு தண்ணீர் போயிருக்கு, அந்த வரலாற்று தரவுலாம் இருக்குல்ல. அப்ப அதெல்லாம் நீங்க கணிக்காம கட்டினீங்களா இல்ல கமிஷனுக்காக கட்டினீங்களா? சரிங்க, அதே தென்பெண்ணை ஆற்றங்கரையில, அதே தென்பெண்ணை ஆற்றுல திருக்கோவிலூர்ல இரண்டு பாலம் இருக்கிறது, விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில இரண்டு பாலம் இருக்கிறது. அந்த பாலம்லாம் எப்படி தாங்குது? அதே தென்பெண்ணை ஆற்றுல கடலூர், பாண்டிச்சேரியிலிருந்து கடலூர் போற தென்பெண்ணை ஆற்றின் மேல ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலம்லாம் தாங்கி நிக்குதே, அவ்வளவு வெள்ளத்தையும் தாங்கி நிக்குதே, அது எப்படிங்க சார்? அப்போ அப்பட்டமாக அந்த பதினாறு கோடி ரூபாய் பாலம் தரமற்றதாக கட்டியிருக்கீங்க, அதுல விதிமீறல்கள் நடந்திருக்கிறது. அப்போ இவங்க அதுக்கு இன்னொன்னு விளக்கம் சொல்றாரு. அந்த பாலம் கட்டினாங்க இல்லைங்களா, அதுல விளக்கம் சொல்றாரு, நாங்க ஐம்பத்தஞ்சாயிரம் கண்ணடி நீர் தாங்க போகும்னு சொல்லிட்டு தாங்க நாங்க பாலம் கட்டினோம், அதுக்கு மேல பாலம் கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க, எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க, இதுக்கு மேல தண்ணி போற அளவுக்கு நாங்க பெருசா கட்டணும்னாக்க நிதி நிறைய தேவைப்படும், அந்த நிதி அரசு கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாரு ஏவா வேலு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த துரைமுருகன் இருக்கிறார்ல, இந்த துரைமுருகன் எப்பேற்பட்ட மனிதர் என்றால், அவரு சிறு அந்த கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தபோது, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த போதெல்லாம் எவ்வளவு சுருட்டுமோ அவ்வளவு சுருட்டிட்டாரு. அவர் மகனுக்கு வந்து கதிரானந்தா, அவர் மகனுக்கு வந்து எம்பி பதவி, இவருக்கு கட்சி பதவி, இவருக்கு எம்எல்ஏ பதவி, இவருக்கு மினிஸ்டரு, காலங்காலமாக இவங்க குடும்பத்துக்கு எல்லாரும் கட்டிக்கிட்டு அழுகணும். மொத்த தமிழக மக்களுடைய வரி பணத்தையும் சுரண்டி கொழுத்து தின்றக்கூடிய வேலைகளை இவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்றாரு, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஏங்க ஏரிகள்லாம் தூர்வாரப்படாம இருக்குது, கடைசியா எப்ப தூர்வாரப்பட்டதுன்னா அதிமுக ஆட்சி காலத்துல குடிமராமத்து பணிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சிறப்பாக தமிழகம் முழுவதும் பண்ணாரு. ஆனா இப்போ இந்த கேள்வி கேட்கும் பொழுது எங்க துரைமுருகன் சொல்றாரு, தெனாவட்டா சொல்றாரு, இவர் தான் இவர் என்னமோ நக்கலா பேசுறதா நினைச்சிட்டு இருக்காரு, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு நாள் ஓட விட்டு அடிக்க தான் போறாங்க மக்கள், ஓட்டு கேட்டு வருவீங்களா அன்னைக்கு ஓட விட்டு அடிக்க போறாங்க. அப்ப துரைமுருகன் அவர்கள் வந்து நக்கலா சொல்றாரு, ஏங்க இந்த பக்கம் நாங்க தூர் வாரிக்கிட்டே இருக்கோம், இந்த பக்கம் அடைச்சிக்கிட்டே வருது, என்னங்க பண்றது, எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க பண்றதுக்கு, எங்கள்கிட்ட நிதி சுத்தமா இல்லைங்க, எப்படிங்க பண்றது அப்படின்னு நக்கலா பேசுறாரு துரைமுருகன். சரிங்க சார், ஏவாவேலு சொல்றாருல பாலத்தை பெருசா கட்டுறதுக்கு நிதி இல்லை அப்படின்னு ஏவாவேலு சொல்றாரு, ஆஹ் நீர்நிலைகள் எல்லாம் தூர் வாடுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு துரைமுருகன் சொல்றாரு. சரிங்க, எதுக்கு தாங்க உங்ககிட்ட பணம் இருக்கு? இன்னைக்கு பதினாலு கிராம மக்கள் கடலூர்ல போராடினாங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்ச ரெண்டாயிரம் ரூபாய் கூட தர வக்கில்ல இந்த திமுக அரசால, ரெண்டாயிரம் ரூபாய் கூட தரல. அதனால இன்னைக்கு பதினாலு கிராம மக்கள் சாலை மறியல நேற்று ஈடுபட்டு இருந்தாங்க. அப்போ நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை. அன்பில் மகேஷ்ட கேட்டிருக்காங்க, லேப்டாப் எப்பங்க தருவீங்கன்னா ஆ தந்துருவோம் அப்படின்னு தெனாவட்டா அவர் பதில் சொல்லிட்டு போறாரு. லேப்டாப் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருந்தது. யாருக்குமே நம்மளாம் லேப்டாப்பை நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். அதை சாத்தியமாக்கியது ஜெயலலிதா அவர்கள். அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. அப்போ அவர் அந்த மாதிரி தெனாவட்ட அவர் பதில் சொல்லிட்டு போறாரு அன்பில் மகேஷ். இவங்க ரெண்டு பேரும் நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு தாங்க உங்ககிட்ட நிதி இருக்கு? தயவு செஞ்சு சொல்லுங்க. மு க ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சமாதி கட்ட உங்களுக்கு நிதி இருக்கு, பேனாவுக்கு சிலை வைக்க உங்கள்கிட்ட நிதி இருக்கு. சின்னவர் சின்னவர் சந்தோஷமா இருக்க அவர் சின்னவருடைய மகிழ்ச்சிக்காக சர்வதேச கார் பந்தயம் நடத்துறதுக்கு உங்களுக்கு நிதி இருக்குது. ஆஹ் அப்ப இதுக்கெல்லாம் நிதி இல்லையா? மக்கள் நல திட்டங்களுக்கு உதவி நிதி கிடையாதா? மக்கள் நல பணிகளுக்கு நிதி கிடையாதா? அப்ப எதுக்கு தான் நிதி இருக்கு உங்ககிட்ட? அதையாவது சொல்லுங்க. அந்த நிதியை வச்சு என்னதான் பண்ண போறீங்க அதையாவது சொல்லுங்க. அப்ப எதுக்குமே நிதி கிடையாது. போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே நஷ்டத்துல அதிக நஷ்டத்துல இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம்னாக்க தமிழ்நாடு மின்சார வாரியம். அப்போ உங்களுக்கு பாலம் கட்ட நிதி கிடையாது, நீர்நிலைகளை தூர்வார நிதி கிடையாது. ஆஹ் நஷ்டத்துல போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்குது, மின்சாரத்துறை நஷ்டத்துல இயங்குது. அப்புறம் எப்படா இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு, நாங்க வளர்ச்சியில மில்லிடுறோம்னு எப்படா சொல்றீங்க? வெக்கமே இல்லாம எப்படி சொல்றீங்க? பேனா செலவைக்க காசு இருக்கு, உங்க அப்பாவுக்கு சமாதி கட்டுவதற்கு காசு இருக்கு, கார் ரேஸ் நடத்த காசு இருக்கு. ஆனா வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரதுக்கு காசு இல்லை, நீர்நிலைகளை தூர்வார காசு இல்லை, பாலத்தை பெருசா கட்டணும்னா காசு இல்லை. எதுக்கு காசு இருக்கு? அப்போ அரசு துறைகள்லாம் நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. டாஸ்மாக் ஒண்ணு மட்டும்தான் நல்லா பலமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மற்ற அத்தனை துறைகளும் நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி இது வளர்ச்சி அடைந்த ஆட்சியை நீங்க கொடுத்துறதா எப்படி வெளில சொல்றீங்க? வெக்கமா இல்ல சொல்றதுக்கு? பாருங்க தமிழக மக்களே, இவர்கள் எதற்கெல்லாம் பணம் வச்சிருக்கிறாங்க, எதற்கெல்லாம் பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னு நீங்களே தெளிவா பாருங்க. அப்பட்டமாக தெரிகிறது. இதுதான் மக்கள் நலனுக்கான அரசா? இதுதான் மக்கள் நலனை பேணுகின்ற அரசா? இதுதான் திராவிட மாடலா? ஆட்சி நடத்த வக்கற்றவர்கள் இவர்கள். இதை உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன், நீங்க முடிவு பண்ணுங்க இவர்கள் யார் என்று. நன்றி.